வணக்கம். மாமன்னன் திரைப்படத்திற்காக சேலத்தில் டவுனுக்குள்ள ஷூட்டிங் எடுக்கப்பட்ட மற்ற இடங்களை இந்த மாமன்னன் ஷூட்டிங் ஸ்பாட் பகுதி 2 வீடியோவில் காண்போம். சேலம் அஸ்தம்பட்டியிலிருந்து 5 ரோடு போகும்போது மேம்பாலம் ஏறாமல் கீழே சென்றால் மேம்பாலத்தின் இடதுபுறத்தில் ஆரம்பத்திலேயே இந்த இடம் காணப்படும். இந்த கட்டிடத்தில்தான் படத்தில் பகத்பாசில் ஒரு பயங்கரமான கொடூரன் என்பதற்கான காட்சிகள் படமாக்கப்பட்டன. இந்த கட்டிடத்தில்தான் படத்தில் தன் நாய் போட்டியில் தோற்றதால் பகத்பாசில் அந்த நாயை அடித்தே கொல்லுவார். மேலும் இந்த சம்பவத்தை வீடியோ எடுத்து எதிராளிகளுக்கு கொடுத்த பகத்பாசிலின் ஆளை துரோகம் செய்ததற்காக மாடியில் போட்டு அடிப்பார். இது போன்ற காட்சிகள் இங்கு எடுக்கப்பட்டது. அஸ்தம்பட்டியிலிருந்து ஏற்காடு போகும் வழியில் கோரிமேட்டில் செட்டி சாவடிக்கு போகும் ரோடு பிரியும். அந்த செட்டி சாவடி போகும் ரோட்டில் சிறிது பயணித்த பின் டால்மியா உடைந்த பாலம் என்று கேட்டால் இந்த இடத்திற்கு வந்துவிடலாம். இந்த இடத்திற்கு பெயர் உடைந்த பாலம். இந்த கிணறு இருக்கும் உடைந்த பாலம் என்னும் இந்த இடம் ஓமலூர் ஊராட்சி ஒன்றியம் வெள்ளக்கல்பட்டி ஊராட்சியை சேர்ந்தது. இங்குதான் மாமன்னன் படத்தில் உதயநிதி சிறு வயதில் தன் நண்பர்களுடன் கிணற்றில் குளிப்பார். அப்பொழுது அங்கு வந்த சிலர் உதயநிதியின் நண்பர்களை கல்லால் அடித்தே கொன்று விடுவார்கள். உதயநிதி மட்டும் எப்படியோ மிகவும் கஷ்டப்பட்டு தப்பித்து ஓடி வந்து விடுவார். இந்த காட்சி எடுக்கப்பட்ட கிணறு இதுதான். இந்த கிணற்றை சுற்றியும் கிணற்றிலும் தான் அந்த காட்சி படமாக்கப்பட்டது.
சேலம் அஸ்தம்பட்டியில் உள்ள இந்த ரவுண்டானா கூட படத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. இதே சேலத்தில் டவுனுக்குள்ளே இருக்கும் இந்த வீட்டை தான் படத்தில் வில்லன் பகத் ஃபாசிலின் வீடாக காட்டியிருப்பாங்க. இந்த வீட்டில்தான் பஞ்சாயத்து ஒன்று நடக்கும். அப்பொழுது மாமன்னனை உட்கார சொல்லாமல் மகனை மட்டும் உட்கார சொல்லுவார் வில்லன். இதனால் கோபப்பட்ட மகன் மாமன்னனை உட்கார சொல்லுவார். இதனால் பெரிய பிரச்சனை உருவாகி சண்டை காட்சியாக மாறும். இந்த மொத்த காட்சியும் இங்குதான் எடுத்திருப்பாங்க. அனைவரும் உட்கார்ந்து பேசும் இடமாக இந்த வீட்டின் பக்கத்தில் இருக்கும் இந்த காலி இடத்தில்தான் செட்டு போடப்பட்டு படமாக்கி இருப்பாங்க. இதற்கு அருகில் இருக்கும் இந்த இடத்தில்தான் பகத்பாசில் அப்பப்போ போய் ஒரு பழைய காருக்குள்ளே உட்காந்து யோசிக்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த கார் நிறுத்தப்பட்டிருக்கும். பக்கத்திலேயே குதிரைகள் கட்டப்பட்டிருக்கும். இந்த சர்க்கிள் போன்ற இடத்திலும் சிறிதாக செட் வேலைப்பாடுகள் படத்தில் காணப்படும். இந்த வீட்டின் விலாசத்தை கிளியராக சொல்லக்கூடாது என்ற நிபந்தனையுடன் எனக்கு படப்பிடிக்க அனுமதி அளித்தாங்க. எனவே இந்த வீட்டினை பற்றிய விவரங்களை கூற முடியவில்லை. சேலம் புது பஸ் ஸ்டாண்டிலிருந்து குரங்கு சாவடிக்கு போக மேம்பாலம் இருக்கின்றது. அந்த மேம்பாலத்தில் மாமன்னன் படத்தில் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
படத்தின் துவக்கத்தில் கீர்த்தி சுரேஷ் ஒரு இன்ஸ்டியூட் நடத்தி வருவாங்க. அந்த இன்ஸ்டியூட்டாக காட்டப்பட்ட கட்டிடம் இதுதான். இந்த கட்டிடம் சேலம் குகையில் உள்ள பிரபாஸ் தேட்டர் பஸ் ஸ்டாப்பின் அருகில் உள்ளது. படப்பிடிப்பின் போது படக்குழுவினரால் எழுதப்பட்ட வாசகங்கள் இன்னும் இங்கு சுவற்றில் அப்படியே உள்ளது. பெரும்பாலும் சினிமா ஷூட்டிங்கிற்காக சேலம் மாவட்டம் வர்றவங்க அதிகமாக ஏற்காடு மலைக்கும் பூலாம்பட்டிக்கும் சென்று விடுவார்கள். ஆனால் படத்தின் பெரும்பான்மையான காட்சிகள் அனைத்தும் சேலம் டவுனுக்குள்ளே இருக்க இடங்கள்லையும் ஓமலூர் எல்லை பகுதிகள்லையும் ஜருகுமலையிலையும் என மொத்த படத்தையும் சேலத்தை சுற்றி மட்டுமே எடுக்கப்பட்டது என்றால் இந்த மாமன்னன் படம்னு சொல்லலாம். இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கிய இந்த படம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நடிகனாகவும் சரி தயாரிப்பாளராகவும் சரி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. நன்றி, வணக்கம்.